ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நம. நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தம் உத்போத்யம் கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜீநிகலிதம் யா பலாத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஓம் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். வேலூர் மாநகரத்தினுடைய இந்த திருக்கோயிலிலே புனிதமிக்க மார்கழி மாதத்தினுடைய இரண்டாம் நாளாகிய இன்று வேதம் அனைத்திற்கும் வித்து கோதை தந்த தமிழ் என்று சிறப்பித்து கூறப்படுவது திருப்பாவை. அந்த திருப்பாவையினுடைய இரண்டாவது பாசுரத்தை அனுசந்திப்பதற்காகவும் அவனுடைய நயங்களை அறிந்து ஆண்டாளின் ஞானத்தை வியந்து பாராட்டுவதற்காகவும் நாம் இந்த நேரத்திலே இங்கு கூடியிருக்கிறோம். ஆகையினாலே அப்படிப்பட்ட இந்த அரிய நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற ஆன்மீக பெரியோர்கள், பக்த கோடிகள் அனைவரையும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்த திட்டத்துறையின் சார்பாகவும் அடியேனுடைய சார்பாகவும் இந்த கோயில் பணியாளருடைய சார்பாகவும் உங்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். நேற்றைக்கு மார்கழி மாதம் மதி நிறைந்த நன்னாள் என்று பார்த்தோம்.
அதாவது மார்கழி மாதமானது கிருஷ்ண பகவானுடைய அந்த பகவத்கீதைக்கு ஏற்றவாறு மாசானாம் மார்கசீர்ஷம் அகம். அகம் என்றால் நான் அர்த்தம். அப்ப அகம் அகம்னா நான் நான்னா நம்முடைய உலக வழக்கிலே ஒன்று சொல்லுவார்கள், அவன் ரொம்ப அகம் பிடிச்சவன். அப்ப அகம் பிடிச்சவன்னா என்ன? அந்த நான் என்கின்ற அந்த கர்வம், ஆணவம், தற்பெருமை, அது அதிகமாக உடையவனே அகமுடையவன், ஆணவம் பிடித்தவன் என்று சொல்லுவார்கள். ஆனால் இங்கே பெருமான் தன்னை பற்றி அவ்வாறு குறிப்பிட்டுக் கொள்ளாமல் அவரே இந்த சகல அண்டங்களுக்கும் அதிபதியாகையினாலே அவர் அவ்வாறு சொல்லுகிறார். கிருஷ்ணா, அதாவது அந்த நேரத்திலே அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் உபதேசிக்கிறார். அப்படி உபதேசிக்கின்ற பொழுது கிருஷ்ணன் குருஸ்தானத்திலே நிற்கிறார், அர்ஜுனன் சிஷ்யனாக இருக்கிறான். ஆக ஒரு சிஷ்யன் குருவிடத்திலே சென்று அந்த உறுதி பொருள்களை கேட்க வேண்டுமானால் கைகட்டி வாய்ப்பொத்தி அடியேன் சுவாமி என்று மரியாதையோடு அவரை வணங்கினால் தனக்கு தெரிந்த எல்லா வேத வியாக்கியானங்களையும் சகல அந்த ஞானத்தையும் கொடுப்பார் பெருமான் குரு. ஆகையினாலே அப்படிப்பட்ட அந்த அர்ஜுனனை மாசானாம் மார்கசீர்ஷம் அகம் என்று சொல்லி மந்திரானாம் காயத்ரி சந்தஸ் என்று சொல்லுகிறார். காயத்ரி மந்திரத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். காயத்ரி மந்திரம் தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? தெரியும். என்னது? ஓம் பூர் புவஸ்வஹ தத்வை சவித்விரேண்யம் பர்கே சொல்லுங்க தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இது காயத்ரி மந்திரம். அப்படி காயத்ரி மந்திரம் இது ஒண்ணுதான் கிடையாது, மொத்தம் 35 காயத்ரி மந்திரங்கள் இருக்கின்றன. விஷ்ணு காயத்ரி கூட இருக்கிறது. விஷ்ணு காயத்ரி இந்த காயத்ரி மந்திரத்துடைய அதற்கு சரிசமமாக வந்து கருதப்படக்கூடியது. நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ நாராயண பிரச்சோதயாத் என்று இந்த காயத்ரி மந்திரங்களை எல்லாம் சொல்லுகின்ற பொழுது அதனுடைய சந்த நயம் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்ததாம். ஆகையினாலே அப்படி அவர் சொல்லுகிறார். சரி, ஆக எப்படி மார்கழி மாதமானது எல்லா மாதங்களிலேயும் சிறந்தது என்பதற்கு நேற்றைக்கு பல உதாரணங்களை பார்த்தோம். இன்னும் இதில் அது ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் என்னவென்றால், இந்த மார்கழி மாதத்திலேதான் மகாபாரத போரும் நடைபெற்றது. மார்கழி மாதத்தில்தான் மகாபாரத போரும் நடைபெற்றது. ஆக நடைபெற்றதுனாலே அந்த புண்ணிய காலத்திலே அந்த துரியோதனாகிய அந்த அகம்பாவி அதர்மி அவனுடைய படையிலே இருந்த 11,000 அக்ரோணி சேனைகளும் அழிந்து போகின்றார்கள். ஆக அதர்மவான்கள் அழிக்கப்படுகிறார்கள், தர்மவான்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். அதர்மவான்கள் கௌரவர்கள், தர்மவான்கள் பாண்டவர்கள். ஆக அப்படி அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய ஒரு பருவமாகையினாலே, ஒரு காலப்பகுதி ஆகையினாலே தான் அந்த துஷ்டர்களை எல்லாம் என்ன துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம் என்று சொல்வார்கள். துஷ்டர்களை நிகிரகம் செய்வது, அழிப்பது, தனக்கு வேண்டியவர்களை சிஷ்டர்களை பாதுகாப்பது என்று அங்கே துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம், தர்மத்தை காக்கின்ற அந்த தொழிலை செய்து வருகின்றேன். ஆகையினால் எனக்கு இந்த மார்கழி மாதமானது மிகவும் சிறந்ததாக நான் நினைக்கின்றேன் என்று சொல்லுகிறார். அப்படி மார்கழி மாதமாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த மகாபாரத போரை துவக்கி அதன் பின்னர் எல்லாவற்றையும் முடித்துக்கொண்டு தன்னுடைய அந்த யுகம் முடிகின்ற பொழுது, துவாபர யுகம் முடிவு பெறுகின்ற பொழுது, அவர் இந்த பூமியிலே அவதாரம் எடுத்ததனுடைய நோக்கம் நிறைவேற்றப்பட்டது. என்ன அவருடைய நோக்கம்? எப்பொழுது எல்லாம் தர்மத்திற்கு தலைகுனிவு ஏற்படுகிறதோ அப்பொழுது எல்லாம் நான் தோன்றுவேன், அதர்மவாதிகளை அழிப்பேன் என்று சொன்னார் இல்லையா? அதை செய்து முடித்தார். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாஸ்மானம் சிருஜாம்யகம் என்று சொல்லுகிறார். ஆக யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர், தர்மத்திற்கு எப்போதெல்லாம் எப்போது எல்லாம் குறைவு ஏற்படுகிறதோ, இழிவு ஏற்படுகிறதோ அந்த காலப்பகுதியிலே நான் தோன்றுவேன், அந்த தர்மத்திற்கு ஏற்பட்ட அந்த இழிவினை போக்குவேன், தர்மவான்களை அழிப்பேன் என்று சொன்னதனாலே இந்த மார்கழி மாதமானது சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆகையினால் அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்திலே தான் நாம் இந்த திருப்பாவை பிரவச்சனம் என்பதை இன்றைக்கு இரண்டாவது நாளாக நாம் பார்க்க போகின்றோம். நேற்றைக்கு அங்கே சீர்மல்கும் ஆய்பாடி செல்வச் சிறுமியர்கள் என்று அழைத்து நாம் எல்லாம் அந்த பகவானை நோக்கி, கண்ணனை நோக்கி பாவை நோன்பை செய்ய வேண்டும். ஆகையினாலே எல்லாரும் நீராடி விட்டு வாருங்கள், வந்து அனைவரும் திரண்டு சென்று பாவை நோன்பை நோற்போம் என்று சொல்லி, அப்படி பாவை நோன்பை நோற்று நாம் அதை நல்ல முறையிலே முடித்தால் பாரோர் புகழ நமக்கெல்லாம் சிறப்பு கிடைக்கும் என்று அங்கே கேட்டுக்கொண்டார். ஆக அப்பொழுது ஒரு பெண் எழுந்து, ஏதோ சரி, நீங்கள் கூப்பிட்டீர், நாங்கள் வந்துவிட்டோம், நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன நோன்பு செய்ய வேண்டும் என்று அந்த பெண்கள் கேட்டதற்கு இங்கே இரண்டாவது பாசுரமாகிய இந்த வையத்து வாழ்வீர்கள் என்ற அந்த பாசுரத்திலே விடை கூறுகின்றார் நம்முடைய ஆண்டாள் நாச்சியார். ஆகினால் அவர் என்ன சொல்றார்னா, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு, செய்யும் கிரீசைகள் கெளீரோ பாற்கடலுள், செய்யும் கிரீசைகள் கெளீரோ பாற்கடலுள், பைய துயின்ற பரமன் அடி பாடி, பைய துயின்ற பரமன் அடி பாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையிட்டெழுதோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், ஐயமும் பிச்சையும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, உய்யுமாறெண்ணி உகந்திலோரெம்பாவாய், உய்யுமாறெண்ணி உகந்திலோரெம்பாவாய், வையத்து வாழ்வீர்கள் என்று அந்த அவர்கள் செய்ய போகின்ற அந்த மார்கழி மாத நோன்பு எப்படிப்பட்டது, அதனுடைய நோக்கம் என்ன, இந்த மார்கழி மாதம் முழுமைக்கும் நாம் செய்ய போகின்ற அந்த நோன்பு காலங்களிலே, விரத காலங்களிலே என்னென்னவற்றை செய்ய வேண்டும், என்னென்னவற்றை செய்யக்கூடாது என்பவற்றையெல்லாம் சொல்லி, இவற்றையெல்லாம் நாம் கடைபிடித்து வாழ்ந்தால், நம்முடைய அந்த நோன்பை செய்வோமானால் நிச்சயமாக நமக்கு என்ன உய்யுமாறு எண்ணி, உய்யும் ஆறு. நாம் இந்த லோகத்திலே இருந்து விடுபட்டு செல்லுகின்ற பொழுது அல்லது நாம் இந்த பாவை நோன்பை முடிக்கின்ற பொழுது நாம் நினைத்து நிச்சயமாக ஈடேறும். ஆகையினால் நான் சொல்லுவதை நீங்கள் கேளுங்கள். நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், வையத்து வாழ்வீர்கள். வையம் என்றால் வையகம், இந்த உலகம். இந்த உலகத்திலே வாழ்கின்ற பேறு பெற்ற என்னுடைய ஆயர் குலத்து சிறுமியர்களே என்று அழைக்கிறார். ஆக வையத்து வாழ்வீர்கள், வையமாகி இந்த நில உலகத்திலே வாழ்கின்ற ஆயர்பாடி சிறுமியர்களே என்று அழைத்து, நம் பாவைக்கு செய்யும் திரிசைகள் செய்கிறோம். நாம் பாவை நோன்பிலே செய்ய போகின்ற இந்த கிரிசைகள், கிரியைகள், கர்மாக்கள் என்னவென்பதை பற்றி நான் சொல்லுகின்றேன், கேளுங்கள் என்று தொடங்குகிறார். ஆக இந்த பூலோகம் என்று சொல்லாமல், அதாவது வையகம் என்றால் பூலோகம்னு அர்த்தம். பூலோகம்னா இங்க பூமி உலகம்னு அர்த்தம். அப்படி சொல்லாமல் வையகம் என்று சொல்லுவதனுடைய நோக்கம் என்னவென்றால், இந்த பூமியிலேதான் மொத்தம் 7 வகையான பிறப்புகள். அந்த 7 வகையான பிறப்புகளிலே தேவர்களை ஒழித்த மற்ற 6 வகையான பிறவிகள் எல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றன என்று இங்கே முதலிலே அந்த வையம் என்பதற்கு மேலும் சில அந்த விளக்கங்களை நைவேத்தியம் முடிந்த பிறகு தொடர்ந்து பார்ப்போம்.